Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, கடந்த காலத்துல வந்து ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து அற்புதமான பலன்களை பார்த்தீங்கன்னா நீங்க செய்கிற தொழில வந்து கொடுத்திருப்பாரு. பல பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த தொழில் மூலமாக லாபங்கள் அதிக அளவு வந்திருக்கும். அதே நேரம் பல பேர் பாத்தீங்கன்னா தொழில வந்து விரிவாக்கம் எல்லாமே செய்திருப்பீர்கள். ஆனா தற்போது இந்த ராகு வந்து பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பான இடம் சொல்ல முடியாது. அதே நேரத்துல கேது பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து தொல்லைகளை கொடுத்திருப்பாரு. அதோட தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். புதிதாக சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு தான் நினைச்சிருப்பீங்க. ஆனா எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கும். அதுல எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப விடுதலை ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கேது வந்து நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வருகிறார். இந்த மூன்றாம் இடத்துக்கு வர்ற கேது பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா அற்புதமான பலன்களை வந்து செய்வாரு. ஏன்னா ராகுவை காட்டிலும் கேது பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு நிச்சயம் அற்புத பலன்களை வாரி வழங்க போகிறார். தற்போது கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செய்கிற எல்லா செயல்களையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கேது வந்து மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நீங்க செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையுமே பாத்தீங்கன்னா அறிவுபூர்வமாக யோசிச்சு இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத நிதானத்தோடு நீங்க காரியங்களை செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சக்சஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கும் இளைய சகோதர சகோதரிகளுக்குமே பாத்தீங்கன்னா மன கருத்து வேறுபாடுகள் என்பது நிச்சயம் ஏற்படுத்துவார். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள்ல வந்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அதே நேரம் இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த உதவிகள் உங்களுடைய நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உறவுகளில் உள்ள எதிரிகளை வீழ்த்தக்கூடிய திறன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வரும். அதனால உங்களுடைய சொந்த பந்தங்களை உள்ளவங்க யாருமே பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வம்பு வழக்குகள் வந்து வைத்துக் கொள்ள மாட்டார்கள். கேதுவினுடைய பதினொன்னாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுவுறதுனால இந்த சமயத்துல பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான யோகம் இருக்கிறது. இல்லை என்றால் பல பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. காதலிக்கிற மிதுன ராசி நேயர்கள் இந்த சமயத்துல வந்து காதல்ல வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா கேதுனுடைய பார்வை வந்து என்னன்னா ஐந்தாம் இடத்துல விழுவுறதுனால காதல்ல வந்து பெரிதான அளவுக்கு நாட்டம் என்பது இருக்காது. கேதுனுடைய பார்வை ஐந்தாம் வீட்டுல விழுவுறதுனால இந்த சமயத்துல குலதெய்வ கோயிலுக்கு பாத்தீங்கன்னா நீங்க நிச்சயம் வந்து ஒவ்வொரு மாதமும் சென்று வர வேண்டும். அப்பதான் குலதெய்வத்தினுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கேதுனுடைய பார்வை புத்திரஸ்தானத்துல விழுவுறதுனால பிள்ளைகளுடைய வளர்ச்சியில வந்து கவனமாக இருக்கணும். அதே நேரம் அவங்க செய்கிற ஒவ்வொரு செயல்களும் கண்காணிப்போடு இருப்பது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல அறிவு சார்ந்த எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் நீங்க கலந்து கொண்டீங்கன்னா நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் பேச்சு போட்டி, குயிஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஈடுபட்டீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதே நேரம் கேதுனுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல இழந்த பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில பேருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கேதுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால பல பேருக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீக உணர்வுகள் அதிக அளவு வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தற்போது ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி மன விரிசல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவிடம் வந்து நீங்க விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. ராகுவானவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் சம்பந்தமான விஷயங்களை பாத்தீங்கன்னா அதிக அளவு நீங்க கவனம் செலுத்துவீங்க. அதனால அதிர்ஷ்டம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களையும் ஈடுபடும் போது பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு லாபம் வருமா அப்படிங்கிறத யோசிச்சு நீங்க அதுல ஈடுபடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா சில நேரம் பாத்தீங்கன்னா இந்த ராகு வந்து அதிக அளவு ஆசையை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதன் மூலமாகவும் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் சோசியல் மீடியால இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நீங்க பேசுற விஷயங்களா இருக்கட்டும், அதே மாதிரி கமெண்ட் பண்றதா இருக்கட்டும், நீங்க செய்யற செயல்கள்ல வந்து என்னன்னா பார்த்து கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. இந்த கேதுவினுடைய பார்வையானது பதினொன்னாம் இடத்துல விழுவுறதுனால சில பேருக்கு பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் கால்நடை வளர்க்கிறவங்க பாத்தீங்கன்னா அதனுடைய ஹெல்த்ல வந்து கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சில பேருக்கு கால்நடைகளுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா இரு மடங்கு ஆவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்து ராகுனுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல விழுவுறதுனால கணவன் மனைவிக்கு இடையே பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களுடைய நட்பு வட்டம் பாத்தீங்கன்னா விரிவடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த சமயத்துல வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா பண்ணாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் அல்லது வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நேரத்தில் பல பேருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் சென்று வேலை பார்ப்பதற்கான யோகம் அமையும். சில பேருக்கு வெளிநாடு சென்று கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். குருவினுடைய ஒன்பதாம் பார்வையானது ராகுவின் மேல விழுவுறதுனால குரு ராகு சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு ராகு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. குருவினுடைய வக்ர காலம் மற்றும் குருவினுடைய அதிசார காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல வந்து விரிசல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து மார்ச் மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் உறவுகள்ல வந்து கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரம் நீங்க விட்டு கொடுத்து செல்வதும் ரொம்ப நல்லது. குருவினுடைய பதினொன்னாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல விழுவுறதுனால உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உறவுகள்ல விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.